கோயம்புத்தூர்ல இப்போ 2 நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை மையமா வச்சு அது ஒரு பேனர் வச்சிருக்காங்க. ஆனா இதுல சிஎம் அவர்களும் தமிழ்நாடு காவல்துறையும் தீவிரமாக தேடுதல் வேட்டையில இறங்கி குற்றவாளிகளை உடனடியா கைது செஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமும் இப்படி ஒரு கேள்வி வந்து அதிமுகவால தொடுக்கப்படுது அப்படின்னால் இது ஸ்டாலின் அவர்களை குறை சொல்வதற்கும் வரக்கூடிய தேர்தலுக்காக இதை பயன்படுத்துவதற்குமான உத்தியாக பார்க்கலாம்.
இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் edappadi palanisamy ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டார். அவர் சைட்ல இருந்து கேட்டது என்னன்னா, நம்ம திமுக ஆட்சியின் மீது குறை சொல்வது அப்படின்னா அதுக்கு நிறைய டேட்டாஸ் இருக்கு, சொல்ல முடியும். இப்போ முதல்ல எடப்பாடி சொன்ன விஷயத்துக்கு மட்டும் நம்ம வரும்போது கிட்டத்தட்ட இந்திய அளவில் வந்து போக்சோ வழக்குகள் பதிவாகக்கூடிய மாநிலங்கள்ல 4வது இடத்துல தமிழ்நாடு இருக்கு. அங்க வந்து ஒரு விபத்துக்கும் கவனக்குறைவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இல்லை, இவங்க கொடுக்குற விளக்கம்லாம் வந்து ஒரு இடத்த வந்து கவர்மெண்ட்டுக்கு கேட்கும்போது கொடுக்கல அப்படின்னா தமிழ்நாட்டில் எவ்வளவு பிரச்சனைகளை பத்தி நம்ம பேசணும், மீடியால எவ்வளவு பிரச்சனைகள் வெளிச்சம் கிடைச்சது. இவர் வந்துட்டாருன்னா நம்ம 24 மணி நேரம் மீடியா வந்து லைவ் பண்ண போறாங்க.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு இஸ்மாயில் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவுடைய தலைமை அலுவலகம் இருக்கக்கூடிய அவ்வை சண்முகம் அந்த சாலையில அந்த தலைமைக்கு எதிராக ஒரு போர்டு ஒன்று வச்சிருக்கிறாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது கோயம்புத்தூர்ல இப்போ 2 நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை மையமா வச்சு அது ஒரு பேனர் வச்சிருக்காங்க. ஆனா இதுல சிஎம் அவர்களும் தமிழ்நாடு காவல்துறையும் தீவிரமாக தேடுதல் வேட்டையில இறங்கி குற்றவாளிகளை உடனடியா கைது செஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமும் இப்படி ஒரு கேள்வி வந்து அதிமுகவால தொடுக்கப்படுது அப்படின்னால் இது ஸ்டாலின் அவர்களை குறை சொல்வதற்கும் வரக்கூடிய தேர்தலுக்காக இதை பயன்படுத்துவதற்குமான உத்தியாக பார்க்கலாமா?
இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் edappadi palanisamy ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டார். அவர் சைட்ல இருந்து கேட்டது என்னன்னா, அந்த மாணவி காணாமல் போனது ஒரு 11 மணிக்கு மாணவி கடத்தி கொண்டு போயிருக்காங்க. 4 மணிக்கு வந்து நீங்க வந்து மீட்டிருக்கீங்கன்னா அவ்வளவு நேரம் என்ன செஞ்சு கொண்டு இருந்தீங்க? இருட்டா இருந்துச்சு, சுவர் இருந்துச்சு, இதெல்லாம் வந்து ஒரு காரணமா அப்படிங்கிறது தான் அவர் எழுப்பிய மிக முக்கியமான கேள்வி. ஏன்னா சட்டம் ஒழுங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம திமுக ஆட்சியின் மீது குறை சொல்வது அப்படின்னா அதுக்கு நிறைய டேட்டாஸ் இருக்கு, சொல்ல முடியும். முதல்ல எடப்பாடி சொன்ன விஷயத்துக்கு மட்டும் நம்ம வரும்போது அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா மர்மமாக தான் இருக்கு. காவல்துறை வழக்கமாக எல்லா வழக்கையும் ஒரே மாதிரி தான் டீல் பண்ணுவாங்க. ஏன் வந்து அந்த இடத்துல அவங்க கோட்டை விட்டாங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு. அந்த பெண்ணை வந்து கடத்தி கொண்டு போனது 11 மணிக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. அந்த பையன் வந்து கரெக்டாக ஒரு 11:20க்கெல்லாம் காவல்துறைக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டான். காவல்துறை ஒரு 11:35க்கு ஒரு 15 நிமிஷத்துல அங்கே வந்துட்டாங்க.
வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேர் தேடினதாக சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் அந்த மாணவி வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மணி அளவுக்கு தான் அவங்க சுயநினைவுக்கு வந்திருக்கிறாங்க.
ம்.
அந்த சம்பவம் நடந்து ரொம்ப கொடூரமாக நடந்திருக்கு. அரை நிர்வாணத்தோடு அந்த மாணவியை வந்து இழுத்து கொண்டு போயிருக்காங்க. இழுத்து நடந்தே கொண்டு போய் ஒரு செவுரு மேலே ஏறி குதிச்சு அந்த பக்கம் கொண்டு போய் கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்கிறாங்க. ஒரு 3 மணி அளவு தான் அந்த பெண் தானாக எழுந்து அவங்க போய் ஒவ்வொரு வீட்டு கதவாக தட்டி, முதல்ல ஒரு வீட்டு கதவை தட்டுறாங்க, திறக்கலை. காலிங் பெல் அடிக்கிறாங்க, ஒர்க் ஆகலை. மோட்டார் சுவிட்சை போடுறாங்க, மோட்டார் சவுண்டு கேட்டு வரட்டும்னு, அப்பவும் வரல. அதற்கு பிறகு மேலே உள்ள ஒரு ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் உள்ள வீட்டுக்கு படி ஏறி ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு போய் அங்கே போய் கதவை தட்டுறாங்க. அங்கே ஒரு நபர் வந்ததாக ஒரு தகவல், அங்கே வீட்டில் குடியிருந்தவங்க வர்றாங்க. வந்து பார்த்துட்டு அதிர்ச்சி அடைஞ்சு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, பக்கத்தில் உள்ள நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டு ஒரு 8 ஃபேமிலி வந்து அங்கே ஸ்பாட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு உடனே வந்து ட்ரெஸ்ஸை கொடுத்து, தண்ணியெல்லாம் கொடுத்து, ஃபோன் கொடுத்து வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ண சொல்லி, அதற்கு பிறகு வந்து அங்கிருந்த இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, எந்த இடத்துல சம்பவம் நடந்துச்சுன்னு கேட்டுட்டு அவங்க வந்து அந்த ஸ்பாட்டுக்கு போகிறாங்க. போகும்போது அங்கே போலீஸ் இருக்குது. போலீஸ்கிட்ட வந்து இந்த மாதிரி அந்த நீங்கள் தேடுற பெண் எங்கள்கிட்ட தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க தான் கொண்டு போய் ஒப்படைச்சிருக்கிறாங்க.
ம்.
ஒன்று. அப்போ காவல்துறை என்ன விளக்கம் சொல்கிறாங்கன்னா, இருட்டாக இருந்துச்சு, தாமஸ் ஆல்வா எடிசன் லைட்டு கண்டுபிடிச்சி எத்தனை வருஷம் ஆச்சு, ஆனால் இருட்டாக இருந்துச்சுன்னு ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. ஏன் அதான் மர்மமாக இருக்குது, ஏன் அந்த அவ்வளோ டைமிங் வந்து ஏன் விட்டாங்கன்னு தெரில.
ம்.
இப்போ அந்த குற்றவாளிகள் வந்து அந்த பெண்ணை விட்டுட்டு போயிட்டாங்க. சப்போஸ் ஏதாவது நடந்திருந்தால் என்ன ஆயிருக்கும்? இவங்க போன உடனே அந்த பெண்ணை மீட்டிருந்தாங்கன்னா ஒருவேளை அந்த பெண் பலாத்காரத்திலிருந்து கூட காப்பாற்றப்பட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த உடனே 15 நிமிஷம் காவல்துறை வந்துட்டாங்க.
ம்.
அந்த ஸ்பீடுக்கு தேடுதல் வேட்டை நடத்தி ஒரு, அதாவது விளக்கு தான் இல்லை, நீங்கள் ஒரு இது சைரன் ஒளியாவது எழுப்பியிருந்தா கூட குற்றவாளிகள் பயந்துட்டு ஓடி இருப்பாங்களே இல்லையா? ஆனால் அங்கே என்ன நினைச்சுன்னு தெரியல. ஒருவேளை எழுப்பியிருக்கலாம், ஒருவேளை குற்றவாளி அதுக்காக வேண்டி கூட அந்த பெண்ணை விட்டுட்டு போயிருக்கலாம், அது தெரியல. இது ஒரு முக்கியமான சம்பவம். அடுத்த குற்றவாளி எப்படி பிடிக்கிறாங்க அப்படின்னா, அந்த பையனுடைய ஐஃபோனை திருடிட்டு போயிடுறாங்க. அந்த ஒரு பையனை அடித்து போட்டு ஐஃபோனை திருடிட்டு போய் அதை கொண்டு போய் ஒரு செல்ஃபோன் கடையில் கொடுக்கும்போது அந்த செல்ஃபோன் கடைக்காரர் சந்தேகப்பட்டு இவங்க மாதிரி சந்தேகப்பட்டு அவர் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி போலீஸ் வந்து அவங்களை தூக்கியிருக்கு.
ம். ம்.
அப்போ குற்றவாளிகளையும் உடனே போலீஸாக கைது செய்யலை, அந்த பெண்ணையும் அவர்களாக போய் மீட்கலை. இதை தான் அவர் முக்கிய கேள்வியாக எழுப்பியிருந்தார். சட்டம் ஒழுங்கு நம்ம பார்க்கும்போது தமிழ்நாட்டில் வந்து கடந்த அதிமுக ஆட்சியை விட இப்போ வந்து போக்சோ வழக்குகள் வந்து பயங்கரமாக பதிவாயிட்டு இருக்கு. கடந்த 2021லேருந்து 2024 வரைக்கும் மட்டும் கிட்டத்தட்ட 18,000 போக்சோ வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட இந்திய அளவில் வந்து போக்சோ வழக்குகள் பதிவாகக்கூடிய மாநிலங்களில் 4வது இடத்துல தமிழ்நாடு இருக்கு. மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசத்துக்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு இருக்கு. இப்போ பெண்களுக்கு எதிரான இவ்வளவு குற்றங்கள் அதிகரிப்பதற்கு என்ன காரணம்னா மது ஒரு முக்கியமான காரணம்.
ம்.
டாஸ்மார்க் நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் மூடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. 500 கடையை வந்தோடனே மூடி ஒரு விளம்பரத்தை கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டாஸ்மார்க் விற்பனை வந்து 2021ல 25,000 கோடி ரூபா வருஷத்துக்கு, இன்னைக்கு வந்து 50,000 கோடி ரூபா ஒரு வருஷத்துக்கு. அப்போ அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ மது ஆறை வந்து ஓட விட்டுருக்குறாங்க, இவங்க பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
அப்ப இதெல்லாம் செஞ்சு ஓட்டு குற்றங்கள் வந்து எப்படி குற்றங்களை குறைக்க முடியும்? அப்ப இதெல்லாம் வந்து திமுக அரசின் மீதான விமர்சனங்கள். எனவே அந்த சம்பவத்திலையும் இது தொடர்ந்து குற்றங்கள் நடப்பதற்கு மது முக்கியமான காரணமா இருக்கு. போதை ஒழிப்பதற்கு இவங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான கேள்வி.
இன்னும் சில நாட்கள்ல விஜய் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்வார் அப்படிங்கிற மாதிரி தவெகவுடைய அந்த சோர்ஸ்ல இருந்து ஒரு தகவல்லாம் வருது. இதற்கு பிறகு அவருடைய சுற்றுப்பயணம் எப்படி இருக்கும், மக்களுடைய பாதுகாப்பு எப்படி இருக்கும், அவங்க வந்து தமிழ்நாடு அரசு காவல்துறை எங்களுக்கு அதிகமான பாதுகாப்புலாம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கையெல்லாம் வச்சிருக்கிறாங்க. இதுக்கு பிறகு திரு விஜய் அவர்களுடைய அந்த பயணம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? பழைய கூட்டம் வருமா? ஏன்னா இளைஞர்களும் பெண்களும் வரக்கூடிய கூட்டமா இருந்துச்சு. இந்த நெரிசலுக்கு பிறகு அவர்கள்லாம் வீட்டுல இருந்து வெளியில வர்றதுக்கு அவர்களுடைய பெற்றோர்கள்லாம் சம்மதிப்பாங்களா? அந்த மாதிரியான ஒரு கேள்வியும் இங்க எழும்புது. இதற்கு பிறகு அவருடைய பயணம் எப்படி இருக்கும்?
அவரது பயணம் ரொம்ப பயங்கரமா இருக்கும் அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். அவரே அப்படித்தான் நினைப்பாரு. இனி அவரே வந்து அவ்வளவு சீக்கிரமா பயணம் மேற்கொள்வதற்கு 100 தடவை யோசிப்பாரு. ஆனா அவருடைய பிஹேவியர் அப்ரோச்சை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, ஒரு படத்துல வடிவேலு சொல்லுவாரு, டே அவன் அப்படியே கடையை பூட்டிட்டு ஓடிட்டான்னா அவன் நமக்கு அடிமை, அவன் திரும்பி வந்தானா நம்ம அவனுக்கு அடிமை அப்படிம்பாரு. அந்த மாதிரி 40 நாள்ல ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இவர் அடிமையா இருப்பாரு. கவர்மெண்ட் வந்து எதுவும் பண்ணலை. 41 பேர் இறந்ததுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படலை. ஏன்னா விஜய் மீது ஏதாவது இப்போ நடவடிக்கை எடுத்தால் அது வந்து எலெக்ஷன்ல எதிரொலிக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி 41 பேர் உயிரிழப்ப தமிழ்நாடு அரசாங்கம் கண்டுக்கலை. இதே வந்து ஜெயலலிதா அவர்களாக இருந்திருந்தாங்கன்னா அடுத்த நாள் அன்னைக்கு நைட்டே கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா முழுக்க முழுக்க அவர் தான் இதுக்கு காரணம்.
ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க, 92ல வந்து கும்பகோணத்துல ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சு. அதுக்கு ஜெயலலிதா அம்மையாருடைய ஒரு வருகை, அவருடைய ஒரு இதுதான் காரணம் அப்படிங்கும்போது, இந்த சம்பவத்துல ஜெயலலிதா அம்மையார் இருந்தா அரெஸ்ட் ஆயிருப்பாங்க, அப்படி அரெஸ்ட் ஆக்கியிருப்பாங்க அப்படின்னா அதை நம்ம எப்படி பாக்குறது?
இல்லை, அதாவது நெரிசல் எல்லா இடங்களையுமே ஏற்படுது, எல்லா இடங்களையும் நெரிசல் நடக்குது.
நடக்கும்.
இன்னும் சில விஷயங்களை சொல்லலாம்னு வைங்களேன். ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து போய் அந்த அவங்க வேற ஒரு நிகழ்ச்சிக்கு அவங்க போகிறாங்க. அங்கே போய் புனித நீராடுவதற்கு அவங்க போகிறாங்க. அங்கே அவங்க போகும்போது அங்கே கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நடக்கிறது அது வேற. இவர் வந்து ஒரு இடத்துக்கு நான் ஒரு குறிப்பிட்ட டைம்ல வர்றேன்னு சொல்லி போட்டு இவர் வந்து காலதாமதமாக வேணுமெனே வந்து அந்த இடம் எப்படிப்பட்ட இடம், அங்கே தாங்குமா தாங்காத எந்த ஒரு அடிப்படை பேசிக் இன்ஃபர்மேஷன் எதுவுமே இல்லாமல் இவர் வந்து அங்கே வந்து ஒரு செயற்கையாக ஒரு நெரிசலை உருவாக்குவதற்கும் அங்கே வந்து ஒரு விபத்துக்கும் கவனக்குறைவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
இப்ப நீங்க பேசுற எல்லாத்துக்குமே அன்னைக்கு அந்த சிறப்பு பொதுக்குழுல அவங்களே வந்து விளக்கம் கொடுத்துருக்குறாங்களே.
இல்லை, இவங்க கொடுக்குற விளக்கம்லாம் வந்து ஒரு இடத்த வந்து கவர்மெண்ட்டுக்கு கேட்கும்போது கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கூட்டம் வரும், அந்த இடம் தகுதியான இடமா இல்லையான்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
அப்போ நீங்கள் போய் என்ன எது என்னன்னு பரவாயில்ல நான் போய் ஆகணும்னு சொல்லி வர்றது. நான் அங்கே கரூருக்கு நான் போயிருந்தேன்.
ஆனா வந்து இப்ப பெரம்பலூர்ல வந்து அங்க உள்ள டிஎஸ்பி வராதீங்கிற மாதிரி சொன்னாங்க, நாங்க அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டோம். இந்த மாதிரி ஒரு எச்சரிக்கை கூட கொடுத்துருக்கலாம்னு அவங்க தரப்புல சொல்றாங்களே.
இல்லை, அந்த கரூருக்கு நானும் போயிருந்தேன்.
ம்.
அந்த எல்லா இடமும் பார்த்தேன், எல்லாமே பார்த்தோம்.
ம்.
ஆக்சுவலாக என்னன்னா கவர்மெண்ட் சைடில் தப்பு இருக்கிறத நம்ம மறுக்கவே முடியாது.
ம்.
அவங்க வந்து பெரிய இடத்த கொடுத்துருக்கணும், கொடுக்கல. இந்த தவெக வந்து ஒரு அரசியல் கட்சின்னு சொல்கிறீங்க, மாவட்ட செயலாளர் இருப்பாங்க, உங்களுக்கு தெரியாதா இந்த இடத்துக்கு வந்தோம்னா நெரிசல் ஆகும்? அதாவது அந்த இடத்துக்கு மொத்தமே ஒரு 2000 பேருக்கு மேல நிற்க முடியாது, ரொம்ப சின்ன இடம்.
ம்.
அப்போ ஒரு அந்த இடத்துல வந்து ஏற்கனவே ஒரு 10,000 பேர் நிற்கிறாங்க. விஜய் வந்து ஒரு பெரிய ஒரு 20,000 பேருக்கு பின்னாடி அப்படி ஊர்வலமாக வராரு. வரும்போது அந்த கட்சியை ஒருத்தன் கூட போய் விஜய்கிட்ட, இது பெரிய பிரச்சனை என்ன தெரியுங்களா? இப்போ விஜய் வந்து அடுத்து வராரு பார்த்தீங்களா, இப்போ வரும்போதுமே கம்யூனிகேஷன் தான் பெரிய பிரச்சனை. விஜய்கிட்ட போய் யார் ஒரு விஷயத்தை போய் சொல்றது, யார் வந்து இயக்குவது அப்படிங்கிறதான் பிரச்சனை. இன்னைக்கு இப்போ விஜய் வந்துட்டாரு அப்படின்னு, விஜய் வரல, இப்போ இவ்வளோ நாளாக வரல. சில பேர் கூட சொல்ற மாதிரி இவ்வளோ நாளாக விஜய் வந்து அமைதியாக இருந்தார். தமிழ்நாட்டு எவ்வளோ பிரச்சனைகளை பற்றி நம்ம பேசணும், மீடியாவில் எவ்வளோ பிரச்சனைகள் வெளிச்சம் கிடைச்சிது. இப்போ இவர் வந்துட்டாருன்னா நம்ம 24 மணி நேரம் மீடியா வந்து லைவ் பண்ண போகிறாங்க. 24 மணி நேரம் அவரே நம்ம பார்த்துட்டு இருப்போம். எந்த இங்கே ரியல் இஷ்யூஸ் எதுவுமே இங்கே வந்து தெரியாது.
ம்.
அப்போ என்னன்னா அவர் வந்து வர்றது வந்து அவர் கூட்டம் வந்து குறையும்லாம் நான் நினைக்கல. ஏன்னா அந்த வந்த கூட்டம் வந்து அதுலேருந்து பாடம் படிச்சிருப்பாங்கலாம் நான் நினைக்கல.
ம்.
ஏன்னா உயிர் குடும்பத்தினரை வந்து பறி கொடுத்தவங்களே வந்து அவர் மேலே தப்பு இல்லை அப்படின்னு சொல்லும்போது தொடர்ந்து இவங்க வரத்தான் போறாங்க.
ம்.
ஆனால் விஜய் தான் இதற்கு பிறகு வந்து அந்த ஏற்பாடுகளை மிகச்சரியான முறையில் செய்யணும்.
ஆனா அதுக்கு பிறகுதான் இப்ப சமீபத்துல தொடர்ந்து வழக்கறிஞர்கள் அணியை வந்து பேசியிருக்கிறாங்க. அடுத்து தொண்டர் அணியை பலமா அமைச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு கட்சிக்கு வந்து தொண்டர் அணிங்கிறது ரொம்ப முக்கியம். பல கட்சிகள் வந்து இந்த தொண்டர் அணியை வச்சுதான் அவங்களுடைய அந்த இராணுவ கட்டுக்கோப்பு மாதிரி வச்சுதான் அந்த மக்களுக்கு தேவையான உணவா இருக்கட்டும், தண்ணியா இருக்கட்டும், நெரிசல் இல்லாத ஒரு பகுதியா ஒதுக்கி கொடுக்கிறது, திடீர்னு ஒரு அவசரத்துக்கு பே பண்றது எல்லாமே தொண்டர் அணி தான். இப்ப அதையும் பலப்படுத்திட்டாங்க. இன்னும் சில அணிகளையும் பலப்படுத்திக்கிட்டே வர்றாங்க. இதற்கு பிறகு அவருடைய பயணம் எப்படி இருக்கும்னு பாக்குறீங்க?
இல்லை, இதெல்லாம் முறையாக செஞ்சாங்கன்னா நம்ம அவங்கள பாராட்ட போகிறோம்.
ம்.
ஒரு கட்டுக்கோப்பாக ஆக்சுவலாக அங்கே போய் கரூரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 டன் செருப்பு இருக்கும்.
ம்.
அந்த சம்பவம் நடந்தே நான் 2 நாள் கழிச்சு தான் நான் போகிறேன், 2-3 நாள் கழிச்சு தான் போகிறேன். ஒரு 2 டன் செருப்பு இருக்கும். அந்த செருப்பு கூட எடுக்கிறதுக்கு அங்கே ஆள் இல்லை.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு இந்த துண்டு மட்டுமே ஒரு 2000-3000 துண்டு இருக்கும், தாவேக்காவுடைய துண்டு. அதே போல் அவங்க போடக்கூடிய அந்த ஐடி கார்டு எல்லாமே அப்படியே சதுரி கிடக்குது. 2-3 நாளாக அப்படியே சதுரி கிடக்குது. ஏன்னா அதிகாரிகள் விசாரணை பண்ணுற வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக அதை போட்டுட்டு போனது யார்? நம்ம நிறைய கூட்டங்கள், அரசியல் கட்சி கூட்டங்களை பார்த்துருக்குறோம், எவ்வளவு ஒழுக்கமாக நடக்குது.
ஆமா.
ஒரு வாட்டர் பாட்டிலை கூட வந்து கடைசியில் முடிஞ்சதற்கு பிறகு அதை க்ளீன் பண்ணிட்டு போகிறத பார்க்குறோம்.
ஆமா. போவாங்க.
இவங்க வந்து அந்த சம்பவத்துக்கு பிறகு இவங்க அப்படி ஒரு இதே இவங்கள்ட்ட இல்லை, அப்படி ஒரு ஏற்பாடே இல்லை. இந்த கூட்டம் நடக்கிறதே காலையில் வந்து பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு விஜய் வராரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 மணிக்கு வந்து ஏதோ ஒரு தவெகவோட தொண்டர் வந்து எல்லாம் தண்ணி பாட்டில் கொடுக்கணும், ஒரு வேனில் வந்து தண்ணி பாட்டில் கொண்டு வந்துருக்கிறாரு. அது வந்து 12 மணிக்கெல்லாம் காலி ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு வந்து அவர் நைட்டில் வர்ற வரைக்கும் பார்த்தா யாருக்கும் தண்ணி இல்லை, எல்லா கடைகளும் அடைக்கப்பட்டிருக்கு. அப்போ எல்லோருமே வந்து என்னென்னா அந்த வெயிலில், கடுமையான வெயில் அந்த டைமில் அப்போ வந்து அங்கே வந்து நின்றுருக்குறாங்க.
ம்.
அந்த நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டு இப்படி தான் அது ஆக்சுவலாக நெரிசலால் உயிரிழந்தவங்களோட கீழே விழுந்தாவே டெத்து தான்.
ம்.
அந்த கண்டிஷனில் தான் அங்கே எல்லா பேரும் நின்றுருக்குறாங்க.
ஓகே.
புரியுதுங்களா? இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அப்போ அவர் எல்லாவற்றையும் சரி செஞ்சுட்டு அவர் வந்து ஒரு முன்னுதாரணமாக நின்னார்னா அவரை பாராட்ட போகிறாங்க, எல்லாருமே நம்ம பாராட்டுவோம்.
இப்ப நீங்க போனீங்க அங்க. ஆனா பாதிக்கப்பட்ட அந்த 41 பேருடைய குடும்பமுமே அதிருப்தி இல்லாம விஜய் மேல இன்னைக்கும் நீங்க வெளியில வரணும் அப்படின்னு இருக்காங்க. அவருக்கு கூப்பிட்டு மகாபலிபுரத்துல கூட பேசும்போது கூட அவரை பத்தி இப்ப வெளியில வந்துட்டு அவங்க பிரஸ் மீட்ல கூட அவர் எங்களை பார்த்து அழுதாரு அந்த மாதிரி தான் சொல்றாங்க. ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்தலை அப்படின்னா அவர்கள் யார் மீது குற்றம் சுமத்துறாங்க?
அவங்க வந்து கவர்மெண்ட்டை தான் குற்றம் சுமத்துறாங்க.
ம்.
போதிய இடம் கொடுக்கல அப்படிங்கிறத மட்டும்தான் அவங்க குற்றமாக சுமத்துறாங்களே தவிர அவங்க வந்து விஜய் மேலே தப்பு இல்லை அப்படிங்கிறாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு அளவு கடந்த விஜய் மீது அளவு கடந்த ஒரு இதாகி போச்சு, ஒரு மோகம், திரை கவர்ச்சி. அவங்களுக்கு அரசியலே தெரியாது, விஜய் பார்க்கத்தான் வராங்க அவங்க. விஜய் வந்து இதெல்லாம் கோர்ட்டு டீட்டெயில்ஸ்லாம் வாசிக்கிறாரு, நீதிமன்ற வழக்கு விவரங்கள்லாம் அதெல்லாம் எவனுக்கு தெரியும்?
ம்.
அங்கே உள்ள அவரே வந்து சீட்டை பார்த்தா படிக்கிறார். சீட்டை பிடுங்கிட்டு ஒரு 4 லைன் சும்மா அப்படி சுருக்கமாக சொல்லுங்களேன்னு கேளுங்க, விஜய்க்கும் தெரியாது, அங்கே உள்ளவனுக்கும் தெரியாது. அவங்க முற்றிலுமாக ஒரு முதிர்ச்சி இல்லாதவங்களாக இருக்கிறாங்க, வித்தியாசமான மனிதர்களாக இருக்கிறாங்க. அதனால இதெல்லாம் விஜய் தான் புரிஞ்சுக்கணும். நம்ம சொன்னால் இவ்வளோ தூரம் நமக்காக பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக கொஞ்சமாவது அவர் கேர் எடுத்து டயத்தை ஒதுக்கி பாதுகாப்புலாம் முறையாக பண்ணிட்டு அவர் வரணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய கோரிக்கை.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.